காஷ்மீர் விவகாரம் உலக அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியாவிலும் கடுமையான அதிருப்திகள், ஆங்காங்கே அதற்கான எதிர்ப்பு கண்டன குரல்கள் வலுத்து வருகிறது. அந்த ஒரு விவகாரம், தீவிரவாத தாக்குதல் என்பது மீண்டும் ஒரு சமூகத்தை நோக்கி அந்த விவகாரம் வழக்கம் போல கட்டமைக்கப்படுகிறது, திசை மாற்றப்படுகிறது, அரசியல் செய்கிறார்கள் வழக்கம் போல அப்படின்ற ஒரு விமர்சனங்களும் இதன் மீது தொடர்கின்றன. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க? அடுத்ததாக நான் வைக்கின்ற அந்த விமர்சனங்கள், கருத்துக்கள் எப்படி பார்க்குறீங்க? தவ்ஹீத் ஜமாத்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக துப்பாக்கி சூடு அது மிக கடுமையாக கண்டிக்கின்றோம். அந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியவர்கள் மனிதர்களாகவே இருக்க முடியாது, அவர்கள் மிருகங்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு பின்னால் நிறைய கேள்விகள் நமக்கு எழுகிறது. இன்றைக்கு பல குடும்பங்கள் சுற்றுலாவுக்கு இன்பமாக அதை அனுபவிக்க வேண்டும் என்ற மகிழ்ச்சியோடு சென்ற பல குடும்பங்கள் இன்றைக்கு பரிதவிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. கணவனை இழந்த மனைவி, தந்தையை இழந்த குழந்தை, மகனை இழந்த பெற்றோர்கள் இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை பார்ப்பதற்கே மனது தாங்கவில்லை. அந்த உயிரிழப்பை சந்தித்த குடும்பங்களுக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் அவர்களுக்கான ஆறுதலையும் எங்களால் கூற முடியும். அதே நேரத்தில் நாட்டின் பாதுகாப்பு என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. இன்றைக்கு சுற்றுலா செல்லக்கூடியவர்கள் நம் நாட்டில் பாதுகாப்பு முறையாக இருக்கும். காஷ்மீர் என்று சொன்னாலே பல்வேறு குண்டுவெடிப்புகள், பல்வேறு தீவிரவாத தாக்குதல்கள்லாம் இருக்கும் என்று எல்லா மக்களும் அறியக்கூடியவர்கள் தான். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கையோடு சுற்றுலா பயணி போகிறார்கள் என்றால் எந்த நம்பிக்கையோடு போவார்கள் என்றால் நாட்டின் பாதுகாப்பு நமக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும்.
பாதுகாப்பு நமக்காக உறுதி செய்யப்படும் பெரும் நம்பிக்கை இருக்கும்.
அந்த நம்பிக்கையினால தான் இன்னைக்கு வந்து சுற்றுலா பயணிகள் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து காஷ்மீருக்கு போகிறாங்க,
சமீப காலங்களில் அந்த நம்பிக்கை விதைத்திருப்பது மூலமாக தான் அங்கே சுற்றுலா பயணிகள் சென்றாங்க. ஏன்னா ஒரு நீண்ட இடைவெளி இருந்துச்சு, சுற்றுலா பயணிகள் அங்கே செல்லாமல் இருந்த காலகட்டம் இருந்தது.
சென்றாங்க, இருந்தது,
அது இப்போ தான் ஒரு நம்பிக்கை எடுத்து போனார்கள். அதற்குள்ளாக இந்த ஒரு கொடூர செயல்.
சம்பவம் நடக்குது. ஏன் இந்த பாதுகாப்பு குறித்து நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது மோடி பிரச்சார களத்தின் முக்கிய கரு எதுவாக இருக்கும் அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்க, நாட்டின் எல்லையில் வந்து பாதுகாப்பு இல்லை, அங்கே வந்து தீவிரவாதிகள் நாட்டு காஷ்மீருக்குள் புகுந்து அப்பாவிகளை சுட்டுக் கொலை செய்கிறார்கள், பல்வேறு இடங்களில் குண்டுவெடிப்பை நடத்துகிறார்கள், அப்பாவிகள் பலியாகிறார்கள். இதற்கு காரணம் டெல்லியில் வலிமையான அரசு இல்லை, வலிமையான அரசு இருந்தால் நாட்டின் எல்லை பாதுகாக்கப்படும் என்ற செய்தியை கூறித்தான் மக்களிடத்தில் வாக்கை பெற்றார். அப்படி பாதுகாப்பை வழங்குவோம் என்று சொன்ன மோடி இன்றைக்கு பாதுகாப்பு துறையில் மிகப்பெரிய தோல்வியை அடைந்திருக்கின்றார். புல்வாமா தாக்குதல், இராணுவ வீரர்களையே சுமார் முன்னூற்றி ஐம்பது கிலோ வெடிப்பொருட்களை கொண்டு தகர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாட்டின் பாதுகாப்பு எங்கே இருக்கிறது என்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது.
இப்போது அந்த சம்பவத்தை கடந்து சில ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த ஒரு ஒரு கொடூர செயல் அரங்கேற்றப்பட்டுள்ளது.
அந்த
அப்போ அந்த சில ஆண்டுகள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிகச் சரியாக இருந்ததுனால தானே இந்த ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இந்த ஒரு இந்த ஒரு தாக்குதல். இல்லை என்றால் நாள்தோறும் எழுந்தவனும் இருக்கும் அல்லவா?
இல்லை நீங்கள் இல்லை இருக்கும். நீங்கள் புல்வாமா தாக்குதல் அப்படிங்கிறது இன்றைய வரைக்கும் யார் குற்றவாளின்னு தெரியல. இன்னும் அதை கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பதே நம்முடைய உளவுத்துறைக்கும் நம்முடைய பாதுகாப்புத்துறைக்கும் மிகப்பெரிய ஒரு தோல்வி தான் அது.
தோல்வி,
அப்படி இருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் பாதுகாப்பு என்பது நாட்டின் எல்லையில் எந்த அளவிற்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து கன்னியாகுமரிக்கு சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள் என்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் இருப்பதால் நம்முடைய மாநிலம் அங்கு பாதுகாப்பு கேள்விக்குறி என்பது வராது. ஆனால் இது நம்ம அந்நிய நாடு, இங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் காஷ்மீரை கைப்பற்ற வேண்டும் அல்லது இந்திய ஜனநாயக நாட்டில் ஒற்றுமையை குலைக்க வேண்டும் என்று தாக்குதலை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
நீண்ட நெடுகால போராட்டமாச்சு அது பிரச்சனை.
நெடுநாள போராட்டம். அப்போ அந்த இடத்துல பாதுகாப்பு எப்படி இருக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நாட்டில் அன்னைக்கு பட்ஜெட் ஒதுக்கும் போது இராணுவத்துறைக்கு பெரிய தொகை ஒதுக்கப்படுகிறது. இராணுவத்தில் ஆள் சேர்ப்பதற்கு பல்வேறு திட்டங்களை மத்திய அரசாங்கம் கொண்டு வருகிறது என்று சொன்னால் பாதுகாப்பு துறையில் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இப்போ பஹல்காம் என்கின்ற அந்த இடத்தில் நடந்த விபத்து, அந்த அசம்பாவிதம் நடந்து எவ்வளவு மணி நேரம் ஆகிறது என்று சொன்னால் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் பாதுகாப்பு படை செல்கிறார்கள். துணை இராணுவம் அங்கு சென்று அவர்களுக்கு தேவையான உதவியை செய்கிறது. ஆனால் மற்ற அது அதற்கு பிறகு சென்றார் சென்றார் ஆனால் வந்து ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரத்தில் இந்தியாவுடைய இராணுவம், துணை இராணுவம் எல்லாம் அங்கே போயிருது.
உள்துறை அமைச்சர் சம்பவ இடத்துக்கு செய்கிறார், வெளிநாடு சேர்ந்த பிரதமர் வந்துவிட்டார். துரித கதியில் நடைபெறுகிறது.
ஆனால் எல்லைக்கும் பகல்கான்கிற அந்த இடத்திற்கும் ஒரு நீண்ட தூர இடைவெளி இருக்கிறது. அப்போ ஒரு ஏழு பேர் எட்டு பேர் வந்து இருபத்தாறு இருபத்தெட்டு பேரை கொலை செய்து விட்டு துப்பாக்கி சூடு நடத்தி அப்பாவிகளை கொலை செய்து விட்டு செல்கிறான் என்றால் அவர்களை பிடிக்க முடியாத ஒரு நிலை இன்றைக்கு பாதுகாப்புத்துறைக்கு இருக்கிறது என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு வாகனத்தில் சென்று இறங்கக்கூடிய இடம் கிடையாது. நடந்து தான் போகணும், இல்லை குதிரையில தான் போகணும். அப்படி காடுதான்.
முழுக்க காடு காடுகளால் சூழப்பட்டதான்.
அப்படித்தான் தீவிரவாதிகளும் அப்படி அந்த கொலையை செய்த அநியாயத்தை செய்தவர்களும் அப்படித்தான் வந்திருப்பாங்க.
பின்னாடி ஓட்டினா காடு.
ஒன்று குதிரையில வந்திருக்கணும் அல்லது நடந்து வந்திருக்கணும். அப்போ நம்மளுக்கு வலிமை மிக்க ஒரு இராணுவம் அவர்களை சுற்றி வளைத்திருக்க முடியும். ஒரு இரண்டு மூன்று மணி நேரத்தில் அவர்கள் எல்லை வேற எங்கும் கடந்து சென்று முடியாத அளவிற்கு சுற்றி வளைக்க முடியும். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்கள் சுற்றி விட்டு எல்லை கடந்து சென்று விட்டார்கள் என்று சொல்வதே பாதுகாப்புத்துறைக்கு மிகப்பெரிய தோல்வி. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அத்தனை தளவாடங்களை வைத்து, ஹெலிகாப்டர் இருக்கிறது, நவீன ரேடார்கள் இருக்கிறது, அதை வைத்து அவர்கள் எங்கு ஒளிந்திருக்கிறார்கள் என்பதை ஒரு மூன்று மணி நேரத்தில் கண்டுபிடித்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் எல்லை கடந்து சென்று விட்டார்கள் என்று சொல்வது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. நம்முடைய பாதுகாப்புத்துறைக்கே மிகப்பெரிய தோல்வி என்பதைத்தான் நாங்கள் கருதுகின்றோம். ஒரு ரயில் விபத்து ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த ரயில் விபத்துக்கு பொறுப்பேற்று அந்த துறை அமைச்சர் ராஜினாமா செய்து விடுகிறார். அதே போல காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது இதே போன்ற விபத்துக்கள் நடந்த பொழுது அப்போது பாதுகாப்புத்துறையாக இருந்த அமைச்சர் ராஜினாமா செய்திருக்கின்றார். அப்ப இன்றைக்கு நாட்டிற்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் ஒரு சம்பவத்தில் நம்ம கேட்கல, புல்வாமா சம்பவத்தை மட்டும் நம்ம குறிப்பிட்டு கேட்கல. அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த சம்பவத்திலும் இன்றைக்கு பொறுப்பேற்று மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா பதவி விலக வேண்டும். பாதுகாப்பில் அவருக்கு மிகப்பெரிய தோல்வி. ஆனால் வார்த்தை ஜாலங்களால் இன்றைக்கு மக்களை திசை திருப்புவதற்கு பார்க்கிறார்களே தவிர அந்த பாதுகாப்பு குறைபாடு நம்மிடத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்பதை மத்திய அமைச்சர் ரிஜு அவர் ஏற்றுக்கொள்கிறார். எங்கோ ஒரு பலகீனம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்கின்றார். அப்ப இதற்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. இனி வரும் காலங்களில் இந்த பாதுகாப்பை அதிகப்படுத்துவதற்கு திறமை வாய்ந்த நல்ல அனுபவம் உள்ள இராணுவ நுணுக்கங்களை தெரிந்த நபர்கள் அந்த துறையில் இருந்து கண்காணிக்க வேண்டும் என்பதையும் எங்களுடைய தகவலாக சொல்கிறோம்.
ஓ.